நிக்குது. அதுல இருந்து ஒரு- ஒருத்தர் வந்து இறங்குறாரு. ஆனா இவங்க எல்லாம் உடனே போறாங்க. சிஓ DO தலைமை ஆசிரியர்லாம் போய் வரவேற்கிறாங்க. ஆனா இவரு யாருன்னா, இவரு தாண்டா ஜேடி, நம்ம பள்ளிக்கூடத்துக்கு இன்னைக்கு சீஃப் கெஸ்டா வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றான். அண்ணா நானும் படிச்சு ஜேடியா தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனே என்ன பண்றாங்க, எல்லாரும் வந்து அவங்கள கூட்டிட்டு போய் மேடைக்கு ஏத்துறாங்க. இலக்கிய மன்ற விழா நடக்குது, பரிசளிப்பு விழா நடக்குது, எல்லாம் முடி சிறப்பா முடிக்கிறாங்க. முடிச்ச உடனே ஜேடி வந்து இறங்கி காருக்கு போலான்னு போ- போறாரு. அப்படி போகும் பொழுது
கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துட்டாங்க, செய்தித்தாள் ஃபோட்டோ எடுக்கிறாங்க.
கார்ல போய் ஏறலாம்னு சொல்லி போறாரு. அப்ப காருக்கு போய் ஏறாங்க, ஏறாம பின் வழியா போறார். பின் வழியா போயிட்டு பின் கேட்ல போய் இறங்கி ஒரு தெருவுல நடந்து போறாரு. அங்க போயிட்டு சுப்பிரமணியன் ஐயா இருக்காருங்களான்னு அந்த வீட்டுல போய் முன்னா நின்னு கேக்குறாரு. யாரு? ஒரு குரல். திரும்ப கேக்குறாரு, சுப்பிரமணியன் ஐயா இருக்காங்களா அப்படின்னு. நான் தான் சுப்பிரமணியன் ஐயான்னு உள்ள இருந்து ஒரு குரல் வருது. அப்புறம் உடனே உள்ள போய் பாக்குறாரு, அவர் கட்டல்ல ரொம்ப ஒல்லியா படுத்திருக்காரு. யாருப்பா? நான் முருகன் வந்திருக்கேங்க ஐயா, நான் உங்ககிட்ட படிச்சேன், நீங்க அப்ப என்னுடைய கிளாஸ்ல வந்து என்னை கொட்டிட்டே இருப்பீங்க, முட்டிக்கால்லாம் போட வச்சீங்க, நான் நல்லா படிச்சு இன்னைக்கு ஜேடியா இருக்கேங்க ஐயா, நம்ம ஸ்கூல்ல இன்னைக்கு சீஃப் கெஸ்டா என்னை கூப்பிட்டுருக்காங்க, அதனால நான் வந்திருக்கேங்க ஐயா அப்படின்னு பாதத்தை தொட்டு வணங்குறான் அந்த ஜேடி. அப்ப இந்த மாணவன் சொல்றான், டேய் அண்ணா நான் படிச்சா படிச்சு ஜேடி எல்லாம் ஆக மாட்டேன், சிஓ DO ஆக மாட்டேன், நான் வந்து ஒரு ஆசிரியராகத்தான் ஆவேன் அப்படின்னு சொல்றான். அப்படின்னா இதுல இருந்தே தெரிய வேண்டாமா, ஆசிரியர்கள் தான் அனை பெற்றோர்களை விட சிறந்தவர்கள். இன்னைக்கு மாதக அப்துல் கலாம், மேதக அப்துல் கலாம் அவர்கள் அவருடைய முன்னேற்றத்திற்கு யார் காரணங்க? ஆசிரியர் சிவசுப்பிரமணிய ஐயா அவர்கள் தான். அதே மாதிரி மகாத்மா காந்தியடிகளினுடைய முன்னேற்றத்திற்கு காரணம் யாருங்க? அவருடைய ஆசிரியர் டால்ஸ்டாய் அவர்கள் தான். அப்ரஹாம் லிங்கன் வந்து அப்ரஹாம் அப்ரஹாம் லிங்கன் வந்து ஒரு கடிதம் எழுதுறார். அவருடைய மகனின் ஆசிரியர் தான் கடிதம் எழுதுறார். அப்படின்னு பார்க்கும்போது பெற்றோர்களை விட ஆசிரியர்கள் தான் சிறந்தவர்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம மெடிக்கல்ல போய் பேரண்ட்ஸ் நினைக்கிறாங்க, என்னுடைய மகன் ஒரு மருத்துவராகணும்னு. நிறைய பேரண்ட்ஸ்களுடைய மத்தியில் அதுதான் இருக்கு. நான் மருத்துவராகணும்னு கொண்டு போய் ஒரு ஸ்கூல்ல சேர்க்கிறேன். ஆனா பையன் வாங்குற மார்க்கு நானூறு மார்க் வாங்குறான். சரி ஓகே, நிறைய இன்னும் அவனை வந்து சேர்த்தணும்னா ஒரு கோடி ரூபா ஆகும்னு சொல்லிட்டு திரும்ப ரிப்பீட்டுக்காக இன்னொரு ஸ்கூல்ல சேர்க்கிறாங்க. அங்க வந்து அவன் திரும்ப செகண்ட் இயர் படிச்சு நானூத்தி ஐம்பது மார்க் வாங்குறான். அப்பயும் மார்க் குறைஞ்சிச்சு. திரும்ப மூணாவது வருஷம் ரிப்பீட்டா இன்னொரு ஸ்கூல்ல சேர்க்கிறாங்க. அப்ப வாங்குற நானூத்தி எழுபது மார்க். பேரண்ட்ஸால ஒண்ணும் பண்ண முடியல. திரும்பவும் அவனை போய் சேர்த்தா ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணும். ஆனா என்னுடைய நண்பர் ஒரு பள்ளியில் தலைமை ஆசிரியர். ஆனா அவங்க ஸ்கூல்ல இந்த வருடம் நான்கு மாணவர் மெடிக்கல்ல சேர்ந்திருக்காங்கன்னு சொல்லி சொல்றார். உண்மையே அது பெரிய பாராட்ட வேண்டிய விஷயம். ஐநூறுக்கு மதிப்பெண்ணுக்கு மேல வாங்கியிருக்காங்க. அதுவும் என்ன பத்து பைசா செலவில்லை. அரசு பள்ளி மாணவர்கள் பத்து பைசா செலவு இல்லாம நாலு மாணவர்கள் செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னா இதெல்லாம் மிகவும் போற்றக்கூடிய விஷயம். பெற்றோர்கள் என்ன நினைச்சாங்க, நாலு பள்ளி சேர்த்துனாங்க, நாலு வருஷம் வீணா போச்சு, ஒன்னும் பண்ண முடியல. ஆனா இந்த இடத்துல அரசு பள்ளி ஆசிரியர்கள் நாலு மாணவர்களை உருவாக்கி இருக்காங்க அப்படிங்கன்னா இது ஒரு பெரிய விஷயம் தான். அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்மளுடைய இவருடைய பிறந்த நாள் யாருங்க, கண்ணதாசனுடைய பிறந்த நாள் விழாவுக்கு தான் நம்மளை அழைச்சிருக்காங்க. அவரை பற்றிய ஒரு உண்மை சம்பவம் சொல்றேங்க. அவரை வந்து ஒரு ஸ்கூலுக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க பேசுறதுக்காக. அந்த பள்ளி வந்து பாத்தீங்கன்னா குருகுல கல்வி கற்ற பள்ளி. அவரும் அந்த பள்ளியில் படித்த மாணவன். சரி, ஓகே, அவர் ஒத்துக்கிட்டார். நல்ல புகழ்ல இருந்த போது அவரை கூப்பிட்டுருக்காங்க, அவரும் ஒத்துக்கிட்டார். சரின்னு சொல்லிட்டு அவர் அன்னைக்கு வர்றாரு. அப்படி வந்துட்டு இருக்கும் பொழுது பயங்கர கூட்டம், எல்லாம் இந்த கண்ணதாசன் பேச வர்றாருன்னு சொல்லிட்டு பயங்கர கூட்டம், எல்லாமே அங்கங்க நிறைய கூட்டம் வந்துட்டு இருக்கு. இவர் கார் வருது, கேட்டுக்குள்ள கார் வரும் பொழுது கார் வந்து நிக்குது, கேட்டை திறந்து விடுறாங்க. இவர் கேட்டை ஓபன் பண்ண உடனே உள்ள போகாம அப்படியே கேட்டு முன்னாடியே உட்காந்துறாரு. காலை சமணங்கால் போட்டு உட்காந்துறாரு. ஐயா உள்ள வாங்க ஐயா, உள்ள வாங்க ஐயான்னு கூப்பிடுறாங்க. இல்ல நான் வரமாட்டேன், நான் உருப்பிட்டேனா, நான் உருப்பிட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இவங்களுக்கு என்னன்னு புரியல. ஐயா உள்ள வாங்க உள்ள வாங்கன்னு எல்லாரும் கூப்பிடுறாங்க. இவர் அப்படியே நான் உருப்படி ஆயிட்டேனா உருப்படி ஆயிட்டேனான்னு கேட்டு அப்படியே உட்காந்துறாரு. எல்லா பக்கம் இந்த விஷயம் போகுது, என்ன ஆச்சுன்னு தெரியல, இவர் உள்ள வர மாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லா பக்கம் போனா அவங்க ஆசிரியர் அப்படியே வந்துட்டு இருக்காரு, பயங்கர கூட்டம், என்னன்னு தெரியல உட்கார்ந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் முன்னாடி வந்து கேட்கிறாரு, ஏன்பா என்னப்பா அப்படின்னு கேட்கும் பொழுது, ஐயா நான் உருப்படி ஆயிட்டனா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. நீ உருப்படி ஆயிட்டப்பா, ஏன்பா இப்படி எல்லாம் கேட்கிற அப்படின்னு. நீங்க அப்ப சொன்னீங்கல்ல நான் உருப்பட மாட்டேன் உருப்பட மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, நான் இப்ப உருப்படி ஆயிட்டனான்னு கேட்கறேங்க ஐயா அப்படின்னு. இதெல்லாம் ஒவ்வொரு பெற்றோருக்கும் ஆசிரியருக்கும் மாணவரை மாணவரை கண்டிப்பதுக்கு உரிமை உண்டு. அதனால உங்க உண்மையில அந்த உரிமையினால தான்ப்பா நான் இப்படி சொன்னேன், நான் உன்னை தப்பா சொல்லப்பா, நீ இப்ப உருப்படி ஆயிட்ட அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாராமா. இப்ப இதுக்கெல்லாம் காரணம் ஆசிரியர்கள் தான். அப்ப ஆசிரியர் மேல எவ்வளவு அவங்களுக்கு ஒரு மதிப்பு இருந்தாக்க அவர் அப்படி சொல்லியிருப்பார். அது கட்டி ரெண்டு கையும் கட்டி இப்படி இப்படி வச்சுட்டு கை காலெல்லாம் நடுங்குதாமா. அந்த மாதிரி அவர் வந்து தன்னுடைய ஆசிரியர் கண்டு அவரு, ஆனா அவருடைய புகழ் எவ்வளவு, அவர் ஒரு பாட்டுக்கு எவ்வளவு சம்பாதிச்சிருப்பாரு. ஆனா அவ்வளவு ஒரு உச்சியில் இருந்தாலும் ஆசிரியரை கண்டவன் எவ்வளவு ஒரு பணிவு. அப்ப ஆசிரியர் எங்களுடைய அணிக்கு வந்து ஆசிரியர்களே காரணம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக பேசிய மலருக்கு வாழ்த்துக்கள்.